வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் அண்மையில் The President's wisdom என்னும் ஒரு கட்டுரை வெளியாகியிருக்கிறது. முன்னாள் குடியரசுத் தலைவர்கள், இந்நாள் குடியரசுத் தலைவர் ஆகியோரினுடைய செயல்களை பற்றிய குறிப்புகள் அதில் அடங்கியிருக்கின்றன. அவற்றுள் ஒன்று, முன்னாள் குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன் ஒரு விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பது. வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது சாவர்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்னும் தன் விருப்பத்தை குடியரசுத் தலைவரிடம் தெரிவித்திருக்கிறார். அதற்கான கோப்புகளும் அனுப்பப்பட்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட கே ஆர் நாராயணன் அவர்கள் அது பற்றி எதுவும் சொல்லாமல், ஒப்புதலும் அளிக்காமல், பேசாமல் தன்னிடமே வைத்து கொண்டாராம். ஏறத்தாழ ஓராண்டு கடந்ததற்கு பிறகு அந்த முன்மொழிவை மத்திய அரசு திரும்ப பெற்றுக்கொண்டு விட்டது என்பது அந்த செய்தி. கலைஞர் கருவூலத்தை திறப்பதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஏன் கே ஆர் நாராயணன் அவர்களை அழைத்தார் என்பது இப்போது புரிகிறது.